பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தை பதினைந்து. உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளை ஆசீர்வதித்து எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே மூன்று மணிக்கு எங்களை தட்டி எழுப்பி உமது திரு பாதத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளை வாசித்து ஆண்டவரே உம்மை துதித்து ஆராதித்து உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை மீண்டும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் எவ்வாறு அரவணைத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் தூய தன்மையோடு இருக்க வேண்டும், அணு தினமும் தந்தை கடவுளை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு தூயதோர் உள்ளத்தை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே நாங்கள் கெட்டு போய்விடக் கூடாது, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் ஒவ்வொருவரையும் உமது வழியில் நடத்த வேண்டும் என்பதற்காக உமது தூதர்களை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டில் சொன்னதுபடி நீர் போகும் போதும் உள்ளே வரும் பொழுதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்கின்ற வார்த்தையின்படி இதுவரை நீர் எங்களை பாதுகாத்தும், எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தும், எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்தும், எங்களுடைய நண்பர்களை பாதுகாத்தும், உறவினர்களை பாதுகாத்தும், எங்களுடைய பங்கு தந்தையையும் அருட்சகோதர சகோதரிகளையும் பாதுகாத்தும் நீர் வழிநடத்தி இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இரண்டாயிரம் ஆண்டுகளாக நீர் திருச்சபையை ஆசீர்வாதத்தோடு வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நல்லதொரு போப்பாண்டவரை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக நல்ல ஆயர்களை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, ஜெபிக்கக்கூடிய குருக்களை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உமது பாதத்தில் அமர்ந்து உலகத்திற்காகவும் அமைதிக்காகவும் ஜெபிக்க அநேக நல்ல அருட் சகோதரிகளையும் சகோதரர்களையும் நீர் தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வளமுடனும் நலனுடனும் வாழ்வார்களாக. ஆம் தகப்பனே, நீர் கூட இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கும் கவலைப்படுவது இல்லை. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போவது இல்லை. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை எங்களுடைய தாய் தகப்பன்களை மதிக்காதபடி, எங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதபடி, சிறிய சிறிய பிரச்சனைகளை பெரியதாக மாற்றி சொத்து பிரச்சனைகளோடும் அனாவசியமான வார்த்தைகளை பேசி விண்ணுக்கும் மண்ணுக்கும் எதிராக பாவம் செய்து இருக்கின்றோம். இயற்கையும் வளங்களும் உமக்கு சொந்தமானது, நாங்கள் அதை சொந்தம் கொண்டாட முடியாது, இந்த உலகத்தை விட்டு எடுத்து செல்ல முடியாது என்பதை புரிந்து கொள்ளாதபடி நாங்கள் எங்களுடைய தாய் தகப்பனை அவமானப்படுத்தி முதியோர் இல்லத்தில் சேர்த்து இருக்கின்றோம். அநேக பேருடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடந்து சென்று அவர்களுடைய பொருள்களை நாங்கள் அபகரித்து இருக்கின்றோம். பணத்தை ஏமாற்றி வாங்கி நிம்மதியாய் வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற எண்ணத்தோடு கடனுக்கு மேல் கடன்களையும் வாங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் பாவம் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கடைபிடிக்காமல் இருந்தாலே அது பாவம் என்பதை எங்களுக்கு உணரி உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களுடைய பாவம் கொடுமையானதாக இருக்கின்றது. நாங்கள் செய்திருக்கக்கூடிய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ முடியாது, அதற்கு தகுதி அற்றவர்களாக இருக்கிறோம் என்றும் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றாரே. ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் செய்த பாவமாக இருக்கலாம், விண்ணகத்திற்கு வர முடியாமல் செய்த பாவங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இதோ கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறேன் சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் உண்டு. அவர்களுடைய பாவங்களையும் சாவான பாவங்களையும் இதோ உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறேன் சுவாமி. இயேசு என்கின்ற பரிசுத்த நாமத்தினால், இயேசு என்று சொல்லக்கூடிய அந்த பரிசுத்த ரத்தத்தினால், இயேசு என்று சொல்லக்கூடிய அந்த பரிசுத்தத்தினால் இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக, கட்டுகள் உடைக்கப்படுவதாக, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உமது மகிமையும் ஆற்றலையும் இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் மனம் மாறுவார்களாக, இளைஞர்கள் உம்மை நோக்கி திரும்புவார்களாக, இளம் பெண்கள் இந்த நாளிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கனவுகளையும் காட்சிகளையும் காண்பார்களாக, அவர்களுடைய நடுவிலே அற்புதங்கள் நடப்பதாக, சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொண்டு நடப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த நாளிலே உமக்கு எதிராக சதி திட்டங்களை தீட்டிய மக்களுக்கோடு துணை நின்ற ஏரோதையும் பிலாத்தையும் நீர் ஆசீர்வதித்தீரே. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கிறோமே சுவாமி. அதுவரை ஒருவருக்கு ஒருவர் பகைவராய் இருந்த ஏரோதும் பிலாத்தும் அன்று நண்பர்களாயினார் என்று. ஆம் தகப்பனே, எல்லா மக்களும் வாழ்ந்திருக்க வேண்டும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லாரும் ஒருமனப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் அனைவரையும் நண்பர்களாக மாற்றினீர், உறவினர்களாக மாற்றினீர். அவர்களுடைய நடுவிலே பிளவு வந்துவிடக் கூடாது என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தீர். இந்த நாளிலே அதே ஆசீர்வாதத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் நடப்பார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இன்னலுற்று போய் வேதனை அடைந்து கண்ணீரோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் இதோ உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது வார்த்தை சொல்லுகின்றதே சுவாமி, திரு பாடல்கள் நூற்றி இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை, நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார் என்று. ஆம் தகப்பனே, இன்னலுற்ற வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடிய பொழுது நீர் எங்களுக்கு செவி சாய்த்தீரே, எங்களுடைய கூக்குரலை கேட்டீரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதித்து சமாதானத்தை கட்டளையிட்டீரே சுவாமி, அதற்காக நன்றி. இந்த நாளிலும் கூட உண்மையிலே வருத்தத்தோடு நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நான் வாழ்ந்தது போதும் என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, அவர்களை பலப்படுத்தி அவருடைய சிந்தைகள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிந்தைகளாக மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அந்த நாளிலே கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது உமது பொன்மொழிகளை பொழிந்தீரே சுவாமி. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தையிலே இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி தந்தையை நோக்கி எங்களுக்காக ஜெபித்தீரே, எங்களுக்காக மன்றாடினீரே. அந்த வேதனையின் நடுவிலும் எங்களை கைவிட்டு விடக் கூடாது என்பதற்காக எங்களை தாங்கினீரே. அதே போல் இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உடல் பூர்வமான வேதனையோடும் ஆண்டவரை உள்ள பூர்வமான வேதனையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும். என் ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய நோய்கள் குணமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உடலில் இருக்கக்கூடிய இந்த ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய இதயம், கல்லீரல், நுரையீரல் மற்றும் தகப்பனே உடலில் இருக்கக்கூடிய கிட்னி சம்பந்தமான நோய்கள் முழுவதும் குணமாக்கப்படுவதாக. யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, திருப்பாடல்கள் நூற்றி ஏழு இருபதில் சொன்னதுபடி தம் வார்த்தைகளை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது வார்த்தைகளை அனுப்பி குணப்படுத்திடுவீராக. பிள்ளைகளை பலப்படுத்தும் அற்புதங்களை செய்வீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட யாரெல்லாம் விபத்தினால் மரித்து போனார்களோ அந்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நோய்களையும் நீர் குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் பிறப்பிடமே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.